வேண்டியதான வேத பகுதி இந்த மாதம், இந்த ஏழாவது மாதத்திலே கர்த்தர் நமக்கு கொடுத்த வாக்கு தத்தம்.
நீதிமான்களுடைய கூடாரங்களில் இரட்சிப்பின் கெம்பீர சத்தம் உண்டு.
நீதிமானினுடைய கூடாரங்களில் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு,
கர்த்தரின் வலது கரம் பராக்கிரமம் செய்யும்.
கர்த்தரின் வலதுகரம் பராக்கிரமம் செய்யும். தேவநாமத்திற்கு மகிமையுண்டாவதாக. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் நீதிமானின் அந்த அனுபவத்தை குறித்து போன வாரத்திற்கு முந்தின வாரத்திலே பேசுவதற்கு கர்த்தர் கிருபை பாராட்டினார். தேவநாமம் மகிமைப்படுவதாக. இப்பொழுது நம்முடைய கூடாரம், தேவநாமத்திற்கு மகிமையுண்டாவதாக. கூடாரம் என்கிற அந்த அனுபவத்தை நாம் நம்முடைய வாழ்க்கையில தியானிக்க போகிறோம். கூடாரம் என்கிற அந்த அனுபவம் ரெண்டு விதத்திலே வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று, நாம் வாழ்கிற வீடாகிய கூடாரம். இன்னொன்று, இந்த ஆத்மா வாழ்கிற இந்த சரீரமாகிய கூடாரம். தேவநாமத்திற்கு மகிமையுண்டாவதாக. இந்த ரெண்டு கூடாரமும் தேவனுக்கு முன்பாக அது முக்கியமானதாக சொல்லப்படுகிறது. தேவநாமத்திற்கு மகிமையுண்டாவதாக. நாம் இந்த கூடாரத்திலே, இந்த சரீரமாகிய இந்த கூடாரத்திலே இருந்துதான் தேவனுடைய சித்தம் செய்து ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ்ந்து ஆண்டவருடைய வருகை நம்பிக்கையினால் நிரப்பப்பட்டு நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வரும் பொழுது இந்த சரீரமாகிய கூடாரத்தை விட்டு நாம் மகிமையில் அவரோடு கூட என்ன செய்ய போகிறோம்? எடுத்துக்கொள்ளப்பட போகிறோம். இந்த கூடாரம், இந்த சரீரமாகிய இந்த கூடாரம் தேவனுக்கு மிக மிக முக்கியமானதாக காணப்படுகிறது. கர்த்தர் இந்த சரீரமாகிய கூடாரத்தை கர்த்தர் எதற்காக கொடுத்தார் தெரியுமா? தேவனுடைய சித்தம் செய்வதற்காக. அப்ப தேவனுடைய சித்தம் நாம் செய்வதற்கு தேவனுடைய சித்தம் இன்னதென்று நாம் விளங்கி கொள்ள வேண்டும். அதனால்தான் பரமண்டல ஜெபத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லிக் கொடுத்தார், பரமண்டலத்தில் உம்முடைய சித்தம் செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. அப்ப பரமண்டலத்திலே தேவனுடைய சித்தம் செய்கிற ஒரு கூட்டத்தார் அங்கே என்ன செய்கிறார்கள்? காணப்படுகிறார்கள். கவனிக்கிறீங்களா? அப்போ பரமண்டலத்திலே, பரலோக ராஜ்யத்திலே தேவ சித்தம் செய்கிற ஒரு கூட்டத்தார் என்ன செய்கிறார்கள்? இருக்கிறார்கள், தேவ தூதர்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அதே போல இந்த பூமியிலும் ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகள் தேவனுடைய சித்தம் செய்வதற்காக இந்த உடல், இந்த சரீரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய ஆத்மா இந்த சரீரத்துக்குள் என்ன செய்கிறது? வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த சரீரத்திலே நாம் இருந்து தேவனுடைய சித்தம் செய்கிறோம். அதனால் தான் இந்த அழிவுக்குரிய இந்த கூடாரத்திலே நாம் வாசம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த கூடாரத்தை கர்த்தர் நமக்கு எதற்காக கொடுத்திருக்கிறார்? இந்த உடலாகிய கூடாரம் தேவனுடைய சித்தம் செய்ய. வாய் திறந்து சொல்லுங்க, எதற்காக கொடுத்திருக்கிறார்? தேவ சித்தம் செய்வதற்காக, கர்த்தருக்காக நாம் வாழ்வதற்காக, கர்த்தருக்காக பாடு சகிப்பதற்காக, பாடுபடுவதற்காக இந்த சரீரத்தை வைத்து ஆண்டவருக்காக நாம் எப்படியெல்லாம் வல்லமையாய் நாம் செயல்பட முடியுமோ அப்படியெல்லாம் நாம் வல்லமையாக என்ன செய்யப்பட வேண்டும்? செயல்பட வேண்டும். ஒரு மனிதன் வெறும் ஆவியில மட்டும் நாம் இருந்து ஜெபிக்க முடியாது, ஆண்டவருக்காக கிரியை செய்ய முடியாது. அதனால் இந்த சரீரத்தை, இந்த உடலை தேவனுடைய எல்லா சித்தத்தையும் செய்வதற்காக கர்த்தர் இந்த உடலை நமக்கு என்ன செய்திருக்கிறார்? கொடுத்திருக்கிறார். இந்த உடல்ல என்ன இருக்கு? நல்ல வாய் இருக்கு. எதுக்கு? மற்றவங்களிடத்துல சண்டை போடுவதற்கு கர்த்தர் என்ன செய்யல? இந்த வாயை கொடுக்கல. சுவிசேஷம் அறிவிப்பதற்காக உங்களுடைய வாயின் மூலமாக அநேகர் தைரியப்பட, தேற்றப்படணும், ஆசீர்வதிக்கப்படணும். அதுக்காக அந்த வாயை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஒரு நாவை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். பாருங்க, இப்ப அந்த வாயின் மூலமாக அநேகருக்கு சுவிசேஷமாகிய இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டும். இந்த கூடாரம் மிக முக்கியம். எந்த கூடாரம்? நம்முடைய உடலாகிய இந்த கூடாரம் மிக அவசியமானதாக காணப்படுகிறது. தேவநாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த உடலை நம்மை நாமே என்ன செய்யக்கூடாது? அழித்து கொள்ளக்கூடாது. சில கோபம் வந்தா பட்னியா கிடப்பாங்க, ஆனா பாஸ்டிங் இருக்க மாட்டாங்க. என்ன செய்ய மாட்டாங்க? பாஸ்டிங் இருப்பா அப்படின்னு சொன்னா பாஸ்டிங் இருக்க மாட்டாங்க. கோபத்துல பட்னியா இருப்பாங்க. ரெண்டு நாள் கூட கோப பட்டினி, கோப பட்டினி, அதுக்கு பேரு என்ன பேர் வைக்கலாம்? கோபத்தினால் வந்த பட்டினி அப்படி சொல்லலாம். எத்தனை குடும்பத்துல, கிறிஸ்துவ குடும்பத்துல பட்னியா கிடக்கிறவங்க இருக்காங்க. சகோதரிகள் சகோதரர்கள் பட்னியா கிடப்பாங்க. ஆனா சபையில உபவாச ஜெபம் இருக்குங்க. அண்ணே உபவாச ஜெபம் வச்சிருக்கோம், அக்கா உபவாச ஜெபம் வச்சிருக்கோம், வாங்கண்ணா. ஐயோ என்னால உபவாசம் இருக்கவே முடியாது. ஆனா சண்டை போட்டு ரெண்டு நாள் பட்னியா கிடப்பேன். தேவநாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இப்படிப்பட்ட ஒரு கிறிஸ்துவ மக்கள் இருக்கிறார்கள். தேவநாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அதனால் நம்முடைய சரீரத்தை அழிவுக்கு ஒப்பு கொடுக்காமல் தேவ சித்தம் செய்வதற்கு நம்முடைய சரீரத்தை ஒப்பு கொடுக்க வேண்டும். நாம் வாழ்கிற கூடாரம், அந்த கூடாரத்தை கர்த்தர் என்ன செய்கிறார்? நேசிக்கிறார். அந்த கூடாரத்திலே கர்த்தர் உலாவுகிறார். அந்த கூடாரத்துக்குள்ளாக ஆண்டவராகிய கிறிஸ்து அனுதினமும் வர விடும் விரும்புகிறார். நம்முடைய கூடாரம் எவ்வளவு முக்கியம் பாருங்க. நம்முடைய கூடாரம் ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளுடைய வாசம் செய்கிற வீடாகிய கூடாரம். அந்த கூடாரத்தில் அனுதினமும் கர்த்தர் உலாவி கிரியை செய்யும்படியாக அவர் என்ன செய்கிறார்? வாஞ்சிக்கிறார். ஆனால் தேவ பிள்ளைகளுடைய கூடாரத்தை நாம் என்ன செய்ய வேண்டும்? எப்பொழுதும் ஆண்டவர் வாசம் செய்கிற கூடாரமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அநேக வீடுகளிலே என்ன செய்யும்? சினிமா பாட்டு போட்டு விட்டு என்ன செய்வாங்க? டான்ஸ் ஆடுவாங்க. அநேக வீடுகளில் சினிமா பாட்டு. என்னம்மா பண்றீங்க? எங்க காலேஜில் ப்ரோக்ராம். எதுல சேர்ந்திருக்க? சினிமா பாட்டுல சேர்ந்திருக்கேன்.
ஆண்டுடைய பிள்ளைங்க இந்த சினிமா பாட்டு பாடி என்ன செய்யக்கூடாது? ஆடக்கூடாது, ஆடக்கூடாது. தேவநாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ சமூகத்தில் ஏதாவது ஒரு பாடல் பாடி நீங்க ஒரு கிறிஸ்மஸ் ப்ரோக்ராம் பண்ணுங்கன்னா அதெல்லாம் எங்களால் முடியாதுங்க, அதெல்லாம் முடியாது அப்படின்னு என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. ஆனால் காலேஜில் உங்களுக்கு ப்ரோக்ராம் இருக்கு அப்படின்னு சொன்னால் அங்கே சினிமா பாட்டு போட்டு ஆடுறது எவ்வளோ தவறான காரியங்களை பண்ணுறாங்க பார்த்தீங்களா? அப்போ தேவ பிள்ளைகளுடைய வீடு பரிசுத்தமானது. தேவ பிள்ளைகளுடைய வீடு பரிசுத்தர் வாசம் செய்கிற இடம். அப்ப அந்த கூடாரத்தை தேவ பிள்ளைகள் எப்பொழுது எப்படி நாம் பார்க்க வேண்டும்? ஒரு தெய்வீகமாக நாம் பார்க்க வேண்டும். அதனால்தான் நம்முடைய வீடுகளிலே நாம் என்ன வைக்கிறோம்? வசனங்களை நாம் வைக்கிறோம். நம்முடைய வீடுகளிலே வசனங்களை வைப்பதற்கு காரணம் என்ன? தேவ பிள்ளைகள் சோர்ந்திருக்கும் பொழுது அந்த வசனம் உயிர்ப்பிக்கிறது, தேற்றுகிறது, ஆற்றுகிறது. அந்த வசனத்தின் மூலமாக பலன் அடைகிறார்கள். அந்த வசனம் நமக்கு துணை நிற்கிறது. அதனால் நம்முடைய வீடுகளிலே என்ன செய்கிறோம்? வசனங்களை வைக்கிறோம். நம்ம நாம் சோர்ந்து போயிருப்போம், நாம் வசனத்தோடு இருப்போம். அப்பெல்லாம் அந்த வசனம் என்ன செய்யும்? நம்முடைய வீட்டுக்குள்ளே நம்மை தேற்றக்கூடியதாக காணப்படும். அதனால் நம்முடைய கூடாரம் முதலாவது கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வீடு வாசம் செய்கிற அந்த கூடாரம் எப்படி இருக்க வேண்டும் என்று வேதத்தின் வழியாக நாம் பார்க்க போகிறோம். யோபின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம் வாசிங்க. யோபின் புஸ்தகம் ஐந்து இருபத்தி நான்கு.
உம்முடைய கூடாரம் சமாதானத்தோடிருக்கக் காண்பீர்.
போதும். உம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பீர். தேவநாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளுடைய கூடாரத்தை கர்த்தர் எப்படி மாற்ற விரும்புகிறார்? சமாதானத்தின் கூடாரம். சொல்லுங்க, என்னுடைய கூடாரம், என்னுடைய கூடாரம் சமாதானத்தின் கூடாரம். சொல்லுங்க சத்தமா, சத்தமா சொல்லுங்க, என்னுடைய கூடாரம் சமாதானத்தின் கூடாரம். என்னுடைய கூடாரத்தை கர்த்தர் சமாதானத்தின் கூடாரமாக மாற்ற விரும்புகிறார். ஆண்டுடைய பிள்ளைகளுடைய கூடாரம் எப்பொழுதும் சமாதானத்தின் கூடாரமாக காணப்பட வேண்டும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த கூடாரத்திற்குள்ளாக அந்நிய சத்தங்கள், சாத்தானின் சத்தங்கள் கேட்கப்படக்கூடாது. அதனால் நம்முடைய கூடாரமானது ஆசீர்வதிக்கப்பட்ட கூடாரம். அந்த கூடாரம் எப்படி இருக்கும்? சமாதானத்தின் கூடாரமாக காணப்படும். அந்த கூடாரத்தை கர்த்தர் என்ன செய்கிறார்? அதை ஆசீர்வதிக்கிறார். அது சமாதானத்திற்குள் கொண்டு செல்ல நம்முடைய கூடாரத்தை ஆண்டவர் என்ன செய்கிறார்? விரும்புகிறார். நம்முடைய கூடாரம் எப்படிப்பட்ட கூடாரம்? சத்தமா சொல்லுங்க, சமாதானத்தின் கூடாரம். நம்முடைய கண்களை மூடி நம்ம எல்லாரும் நம்முடைய கூடாரத்திற்கு போக போறோம், நம்முடைய வீட்டுக்கு போக போறோம். ஆண்டவரே, என் கூடாரமானது இதுவரைக்கும் சமாதானம் இல்லாமல் இருந்திருக்கிறது. ஆண்டவரே, ஆண்டவரே, என்னுடைய கூடாரத்தை குறித்து நீர் பேசிக் கொண்டிருக்கீங்க. என்னுடைய கூடாரம் சமாதானத்தின் கூடாரம் என்று சொல்லுறீங்கப்பா. ஆண்டவரே, இந்த கூடாரத்தை சமாதானத்தின் கூடாரமாக மாற்றும். என் கூடாரம் சமாதானத்தின் கூடாரம். சொல்லுங்க, கையை உயர்த்தி, என் கூடாரம் சமாதானத்தின் கூடாரமாக மாறட்டும் ஆண்டவரே. சமாதானத்தின் தேவன் என் குடும்பத்திற்குள்ளாக அசைவாடுவீராக. ஆண்டவரே, என் குடும்பம் சமாதானத்தின் வீடு ஆண்டவரே. ஆண்டவரே, நான் வாழ்கிற எல்லைகள் சமாதானத்தின் எல்லைகள் ஆண்டவரே. அறிக்கையிடுங்க, அறிக்கையிடுங்க. கர்த்தர் அப்படியே மாற்றுவார். இதுவரைக்கும் அப்படி இல்லாமல் இருக்கலாம். இதுவரைக்கும் சத்துரு உங்களுடைய வீட்டுக்குள்ளாக, உங்களுடைய கூடாரத்துக்குள் சண்டை சச்சரவுகள், வேதனை, துன்பங்களை கொண்டு வந்திருக்கலாம். இப்ப அறிக்கையிடுங்க, ஆண்டவரே, இந்த கூடாரம் நான் இப்பொழுது பார்க்கிற என் வீடு, என் கூடாரம், நான் ஆராதனை முடித்து சென்று நான் வீட்டுக்குள் கால் மிதிக்கும் பொழுது என் கூடாரம் சமாதானத்தின் கூடாரம் ஆண்டவரே. என் கூடாரத்திற்குள் சமாதானத்தின் தேவனில் ஆளுகை செய்ய போகிறீர். என் கூடாரம் முழுவதும், என் எல்லைகள் முழுவதும் சமாதானத்தோடு இருக்க காண்பீர். அல்லேலூயா. தேவ பிள்ளையே, உன்னுடைய கூடாரத்தை கர்த்தர் சமாதானத்தின் கூடாரமாக மாற்றப் போகிறார். இந்த நாளில் இருந்து, இந்த நிமிஷத்தில் இருந்து விசுவாசிங்க. ஆண்டவருடைய சமூகத்துல சொல்லுங்க, ஆண்டவரே, என் கூடாரத்துக்குள் எப்பொழுதும் சண்டை சத்தம், எப்பொழுதும் ஏதாவது ஒரு சமாதான கேட்டின் சத்தம் உண்டாகிறது. அந்த வல்லமைகள் அழிக்கப்பட போகிறது. ஆண்டவருடைய சமூகத்துல சொல்லுங்க, ஆண்டவரே, என் கூடாரம் சமாதானத்தின் கூடாரம். சத்தமாய் அறிக்கையிடுங்க, சத்தமாய் அறிக்கையிடுங்க, சத்தமாய் அறிக்கையிடுங்க, சத்தமாய். ஆண்டவரே, என் கூடாரத்துக்குள் நுழையும் பொழுதே, என் கூடாரத்துக்குள் நுழையும் பொழுதே எனக்கு ஒரு சமாதானம் உண்டாகட்டும். ஆண்டவரே, என் குடும்பத்திற்கு ஒரு சமாதானம் உண்டாகட்டும். சத்தமாய் அறிக்கையிடுங்க. அல்லேலூயா. ரிபாலாபா ஷரபாலா கத்திரா உரமானா சகரா பாலந்தரா உரமானா சிகரா பாலா திரமானங்கதுரா ரிபாலாபா ஷரபாலங்கதுடானியா லபந்துரானியா. அல்லேலூயா. ரிபாலாபா ஷரபால கத்திரானியே. ஆமென். ஆண்டவரே, எல்லாம் முழங்கால் படியிடுவோம். எல்லாரும் முழங்கால் படியிட்டு, அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம எல்லாரும் முழங்கால் படியிடுவோம். நம்ம எல்லாரும் முழங்கால் படியிட்டு ஆண்டவருடைய சமூகத்திலே உங்களுடைய கூடாரத்திற்காக ஜெபிக்க போறீங்க. உங்களுடைய கூடாரம் ஆசீர்வதிக்கப்பட்டதாய் மாற வேண்டும். உங்களுடைய கூடாரத்தை சுற்றி சமாதானம் இருக்க வேண்டும். உங்களுடைய கூடாரத்திற்குள்ளாக சத்துரு நுழையக்கூடாது, பிசாசு நுழையக்கூடாது, எந்த அந்நிய சத்தமும் கேட்கக்கூடாது, எந்த அந்நிய வல்லமைகள் குடும்பத்திற்குள் போராடக்கூடாது. எத்தனை பேர் விரும்புறீங்க?
எத்தனை பேர் விரும்புறீங்க? கர்த்தருடைய சமூகத்துல கரம் நீட்டி உடைய வீட்டுக்கு நேராக உடைய ஆவியில போங்க. உடைய ஆவியில ஆவியில போய் அந்நிய பாஷையில பேசுங்க. அந்நிய பாஷையில பேசுங்க. நீங்க எந்த இடத்துல நின்று அந்நிய பாஷையில பேச வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ உங்களுடைய வீட்டுக்கு போங்க. ஆண்டவரே, என் கிச்சனுக்குள்ள நான் போகிறேன், என்னுடைய படுக்கை அறைக்குள்ளாக போகிறேன், என்னுடைய வாசல்ல நான் நிற்கிறேன். ஆண்டவரே, எல்லா இடங்களிலும் சமாதானத்தின் தேவன் ஆளுகை செய்யுங்கப்பா. சமாதானத்தின் தேவன் ஆளுகை செய்வீராக. ஆண்டவரே, என் வீட்டை சுற்றி நீர் காவல் செய்வீராக, நீர் காவல் செய்வீராக, நீர் காவல் செய்வீராக. ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, வாயை திறந்து ஜெபம் பண்ணுங்க. இந்த சரீரமாகிய கூடாரம் எவ்வளவு அவசியமோ, நாம் வாசம் செய்கிற கூடாரத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அந்த கூடாரத்திற்குள் கஷ்டம் இருக்கக்கூடாது, அந்த கூடாரத்துக்குள் வறுமை இருக்கக்கூடாது, அந்த கூடாரத்துக்குள் துன்பம் இருக்கக்கூடாது. உன் கூடாரம் எல்லா விதமான ஆசீர்வாதத்தினாலும் ஐஸ்வர்யத்தினாலும் நிரப்பப்பட்ட கூடாரம். அந்த கூடாரத்துக்குள்ள வியாதி இல்லை, அந்த கூடாரத்துக்குள் பிசாசின் வல்லமை இல்லை, அந்த கூடாரத்துக்குள்ள எந்த அந்நிய சக்திகள் நுழைவதில்லை. எல்லாம் அந்நிய பாஷையில பேசி ஜெபம் பண்ணுங்க. அந்நிய பாஷையில பேசுங்க. அந்நிய பாஷையில கடிந்து கொள்ளுங்க. என் குடும்பத்துக்குள் போராடுகிற, என் வீட்டுக்குள் போராடுகிற இந்த வல்லமைகள் அழியட்டும். தீபாராவா சரவானா கத்திரா புரமானா கசகரவானா புரந்தரா திரா திரா சிடந்தரா திராந்திரா சிடமனமல கதிரமல கசரா ரிபானா சகதுடாரியா. ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. உன் கூடாரத்தை கர்த்தர் இப்பொழுது ஆசீர்வதிக்கிறார். உன் கூடாரத்தை ஆசீர்வதிக்கிறார். உன் கூடாரம் ஆசீர்வதிக்கப்படுகிறது. உன் கூடாரத்துக்குள் இருக்கிற போராட்டங்களை கர்த்தர் மாற்றுகிறார். அசுத்த ஆவியை துரத்துகிறார். வியாதி வல்லமைகள் அழிக்கப்படுகிறது. ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளையே, உன் கூடாரம் ஆண்டவருக்கு முக்கியமானது. ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளையே, உன் கூடாரத்துக்குள் அனுதினமும் கர்த்தர் வெளிப்பட போகிறார். ஆமென். ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
தேவ பிள்ளையே, நீங்க சொல்ல போறீங்க, கர்த்தர் என்னுடைய வீட்டுக்குள், என் கூடாரத்திற்குள் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார். என் சரீரமாகிய இந்த கூடாரத்திற்குள்ளாக ஒரு பெரிய மாற்றம் வந்து கொண்டிருக்கிறது. நான் வாசம் செய்கிற அந்த வீடு அது ஆசீர்வதிக்கப்பட்டதாக மாறுகிறது. அங்கே இருக்கிற போராட்டங்கள் மாறுகிறது. நீ சாட்சி சொல்ல போற, கர்த்தர் உன்னை சாட்சியாய் மாற்ற போகிறார். உன்னை சுற்றி போராடுகிற பல வல்லமைகள் இப்பொழுதே நீ அந்நிய பாஷையிலே ஜெபிக்கும் பொழுது அவைகள் விழுந்து கொண்டிருக்கிறது. அவைகளை அழிக்கிறார். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஆமென், ஆமென். ரபானா கசர பல கதிர பலந்தரா ரிபானா சகர பல கதிர பரந்தரே. ஆமென், ஆமென், ஆமென். அருமையான தேவ பிள்ளையே, உன் கூடாரத்துக்குள் எப்பொழுதும் ஜெப சத்தம் கேட்க வேண்டும். அதை கர்த்தர் விரும்புகிறார், கர்த்தர் விரும்புகிறார். ஸ்தோத்திர சத்தம் கேட்க வேண்டும். கர்த்தரை பாடுகிற சத்தம் கேட்க வேண்டும். உன்னுடைய வீட்டுக்குள் வேற எந்த சத்தமும் அந்நிய சத்தங்கள் கேட்கக்கூடாது. ஜெப சத்தம் கேட்கணும். ஆண்டவரை பாடுகிற சத்தம் கேட்க வேண்டும். இந்த வீட்டை, உன்னுடைய வீட்டை கிராஸ் பண்ணும் பொழுது உன்னுடைய வீட்டுக்குள்ளாக அந்த ஸ்பீக்கர்ல என்ன பாட்டு ஓடணும்? ஆண்டவருடைய பாட்டு ஓட வேண்டும். இந்த வீட்டை நான் கிராஸ் பண்ணி போகும் பொழுதெல்லாம் இயேசுவே என்கிற ஒரு பாட்டு தான் கேட்கிறது. எப்பொழுது அந்த வீட்டுல ஆண்டவரை துதிக்கிற சத்தம் கேட்கிறது, ஆண்டவரை ஜெபிக்கிற சத்தம் கேட்கிறது. ஆறு மணி, சாயந்தரம் ஆறு மணி ஆச்சுன்னா ஆண்டவரை பாடி துதிக்கிறார்கள். காலையில ஆறு மணி ஆச்சுன்னா கர்த்தரை துதிக்கிறார்கள். இப்படிப்பட்ட சத்தம் கேட்கிறது என்று அந்நியர்கள் உன்னுடைய வீட்டை குறித்து சாட்சி சொல்ல வேண்டும். கர்த்தர் அப்படி செய்வார், அப்படி செய்வார். வாஞ்சிங்க, வாஞ்சிங்க. ஆண்டவரே, இந்த வீட்டுக்குள், இந்த வீட்டை கிராஸ் பண்ணும் போதெல்லாம் சண்டையின் சத்தம் கேட்குதப்பா. அப்படி யாரும் சொல்லிடக்கூடாது. சண்டை சண்டை சத்தம் கேட்கக்கூடாது. பிசாசின் சத்தங்கள் கேட்கக்கூடாது. அருமையான தேவனுடைய பிள்ளையை, கர்த்தர் உன் வீட்டை புதுப்பிக்கிறார். உன் கூடாரத்தை கர்த்தர் புதுப்பிக்கிறார். உன் கூடாரம் புதுப்பிக்கப்படுகிறது. உன் சரீரமாகிய கூடாரம் மாத்திரமல்ல, நீ வாழ்கிற கூடாரத்தை கர்த்தர் புதுப்பிக்கிறார். நீ வாழ்கிற கூடாரத்திற்குள் கர்த்தருடைய ஆவியானவர் கிரியை செய்கிறார். அந்நிய பாஷையில பேசுங்க, அந்நிய பாஷையில பேசுங்க. கர்த்தர் அந்த வல்லமைகளை அழிக்க போகிறார். உன் கூடாரத்தோடு போராடுகிற வல்லமைகள் அழிய போகிறது, அழிய போகிறது. அந்தகார சக்திகள் அழிய போகிறது. ஜெப சத்தத்தை உன் வீட்டுக்குள் தொனிக்க பண்ணுகிறார். உனக்குள்ளே அந்த ஆவியை தருகிறார், அந்த அபிஷேகத்தை தருகிறார். ஹல்லேலூயா.
பல சகர பலந்திரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென் ஆண்டவரே. நிபான திரபல ஷரபல கதிரபலங்க திரமனந்திரமானியா. ஹல்லேலூயா. ஆமென் ஆண்டவரே. நிபான மாசரப கதிரானியா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. என் ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே.
கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே.
ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே.
கர்த்தர்
ஆத்துமாவே நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. ஆமென். கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. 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 இந்த ஆராதனை முழுவதுமாக கர்த்தர் பொறுப்பெடுத்து ஆசீர்வதித்தார். இந்த காலை நேரத்திலே தேவனை ஆராதிப்பதற்கு கர்த்தர் உதவி செய்தார். ஆராதனை துவக்கம் முதல் முடிவு வரை கர்த்தர் நம்மோடு இருந்தார். நம்முடைய இரண்டு கூடாரங்களை குறித்து கர்த்தர் நம்மோடு பேசினார். நாம் வாழ்கிற கூடாரமாகிய நம்முடைய வீடு அது தேவனுக்கு உகந்த வீடாக, பிரியமான ஒரு வீடாக, ஜெபசத்தம் கேட்கிற வீடாக, இன்னும் அநேக காரியங்களை சொல்ல முடியும். அருமையான தேவனுடைய பிள்ளை, அப்படிப்பட்ட வீடாக தேவன் மாற்றி இருக்கிறார். உன் வீடை கர்த்தர் புதுப்பித்திருக்கிறார். உன் வீடு ஆசீர்வதிக்கப்பட்டதாக மாறிக்கொண்டிருக்கிறது. உன் வீட்டுக்குள் அந்நிய வல்லமைகள் நுழைவதில்லை. கர்த்தர் அப்படி செய்திருக்கிறார். அந்த அன்புக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென். நம்முடைய சரீரமாகிய இந்த வீடு, ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளாகிய நாம் தேவ சித்தம் செய்யும்படியாக கர்த்தர் இந்த வீட்டை நமக்கு தந்தார். இந்த வீட்டிலே நாம் வாழ்ந்து ஆண்டவருடைய மகிமையான வருகையிலே நாம் எடுத்துக்கொள்ளப்பட போகிறோம். அதற்காகவே கர்த்தர் இந்த சரீரமாகிய இந்த உடலாகிய கூடாரத்தை நமக்கு தந்திருக்கிறார். தேவனுடைய மகிமையான சித்தம் செய்து அவருடைய மகிமையை இந்த கண்களால் கண்டு நம்முடைய வாழ்க்கையில் அனுபவித்து நாம் மகிமையின் தேவனை சந்திக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்ய போகிற அன்புக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம்.
சோத்ரம், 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 சோத்ரம். ஆமென். பிதாவாகிய தேவனுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். சோத்ரம், சோத்ரம், சோத்ரம். குமாரனாகிய கிறிஸ்து இயேசுவுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். சோத்ரம், சோத்ரம். பரிசுத்த ஆவியானவருக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். சகல துதி கன மகிமை கர்த்தருக்கு செலுத்தி ஸ்தோத்திரம் பண்ணுவோம்.